ஐயோ போச்சே.
யாரா முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா? டேய், யாரா?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும். நீ பாக்குற நீ சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி ஒரு புது வீடியோ. அந்த நெட்டு புது நெட்டு போட்டாச்சு, அதுதான் ஜூம் பண்ணி காட்டினோம். ஓகே, நம்ம இன்றைக்கி வந்துட்டு புது நகாப்பழம் மரத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ ஒருத்தர் வந்துட்டு கமெண்ட்டில் அது பேர் நாவற்பழம்னு போட்டிருந்தாப்புல. ஸோ நாங்கள் வந்து நகாப்பழம் சொல்லி சொல்லி பழக்கமாச்சு. ஓகே தம்பி ஏறுறான் அப்படின்ட்டு திடீர்னு வண்டி எடுத்துகிட்டு ஸோ ரோட்டுக்கு அப்படியே வரோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நகாப்பழம் பறிக்க மட்டும்தான் போனேன். என்ன போடுறதுன்னே தெரியல வீடியோவில், ஓகேங்களா. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அவ்வளோ போகிறாரு.
போக முடியாதாட்டுக்குது. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா?
அவங்களே ஃபோட்டோ தான் எடுத்துக்கிறாங்க. பார்த்து போனால்
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
சைடில் இருக்கும். இல்லை தடம் இருக்கும் போங்க. இந்த தடம் இருக்குது பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெகப்பழம் மரத்துக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி நிறையா பேர் இருக்காங்க. இப்போ வேலை செய்கிறவங்க போல். நம்ம நெகப்பழத்தை மட்டும் பறிக்கிட்டு போயிடுவோம்.
யாரா அவன்? முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? டேய், யார் அவன்?
ஐயோ போச்சே.
சொன்ன மாதிரி
என்னடா லுக்கு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ இன்னையோட முடியுதுன்னு இல்லை, வீடியோ இதோட முடியுது. ஓகேங்களா? ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக கரும்பு இருக்கிறாங்க, கரும்பு ஆலயத்துக்கு, அதாவது நாட்டு சர்க்கரை வந்து பார்த்தீங்களா அதுக்கு.
வீடியோ எடுத்துருக்கேன்.
ஓகே, கரெக்டாக கிளம்போது ஒரு காய் கிடந்துச்சு, நல்ல காயாக விழுந்துச்சு. அது எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போவோம், வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். தொடர்ந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.